7 சக்தி மையங்கள் செயல்படும் விதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நல்ல அருமையான விளக்கம், அதில் நிறைய வியூஸ் போயிருந்தது. அது வந்து இறுதி நிலை. அந்த இறுதி நிலை வந்து ஒரு உயர்நிலை ஆன்மீக குருவோட வழிகாட்டுதலின் பெயரில் சொல்லப்பட்ட விஷயம். அவர் அந்த நிலையை அடைஞ்சு அவர்கிட்ட கனெக்டிவிட்டி இருக்கிறனால அந்த நிலையை வந்து அதற்குரிய பலனை எனக்கும் கொடுத்து நம்ம மூலமாக அந்த விஷயத்தை அவர் சொல்ல வச்சிருக்கிறாரு. அதுக்கு முந்தைய நிலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த முந்தைய நிலையை அவர் வந்து பயிற்சி பண்ணது மூலமாக தான் அவரால் அந்த இறுதி நிலையை அடைய முடிஞ்சது. அந்த குரு மேலே உண்மையான பக்தி செலுத்தினது மூலமாக தான் நல்ல பலன் வந்து எனக்கும் கிடச்சிது. இறைவன் மேலேயும் குரு மேலேயும் உண்மையான பக்தி செலுத்துங்க, அவங்கள முழுசாக சரணடையுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த உண்மையான பக்தியும் அந்த உண்மையான அன்பும் அந்த முழுமையான சரணாகதியும் அவங்க அடைஞ்ச பலன் வந்து நமக்கு கிடைக்க செய்கிறாங்க. அந்த முந்தைய நிலை என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். முந்தைய நிலை அப்படின்றது பயிற்சி. இப்போ நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்னு ஐவகை பூதங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை ஏன் பூதங்கள்னு சொல்கிறாங்க? பூதம் அப்படின்னாலே பேய் அப்படின்ற விஷயந்தான் நினைவுக்கு வருது. ஜீனி அப்படின்னு ஒரு பூதம் இருக்குது, அது சக்தி வாய்ந்தது. அப்போ இங்கே வந்து சக்தி அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக பூதம் அப்படின்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த ஐவகை சக்தியும், அதாவது அந்த ஐவகை பூதங்கள் நமக்குள்ளே இருக்குது. அது வந்து சீரற்று இருக்குது. அதை சீரான முறையில் செயல்பட வைக்கிறது மூலமாக அந்த இறுதி நிலை நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சீரற்று இருக்குது அப்படின்னா, சில பேருக்கு அது வந்து லட்சத்தில் ஒருத்தரா கோடியில் ஒருத்தரான்னு தெரில, இயல்பாகவே வந்து சீரான நிலையில் இயங்கியே அவங்க இருக்கிறாங்க. சில பேருக்கு தான் அது சீரற்ற நிலையில் இருக்குது. சீரற்ற நிலை அப்படின்னா, இப்போ நம்ம பூமியில் வந்து எதை போட்டாலும் அது முளைக்குது இல்லையா? இப்போது கருவேல மரம் முளைக்குது, அது நம்ம பயன்படாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அது வேலி இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுது. ஆனால் அதை பற்றி சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அது வந்து அதுக்கு தேவையான தண்ணியை அதுவாக எடுத்துக்கிறோம், அது இருக்கிற இடத்துல மற்ற செடிகளுக்கு தண்ணியை போக விடாதுன்னு அப்படி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் எதை போட்டாலும் பூமியில் முளைச்சிருது இல்லையா? அது மாதிரி நம்மக்கிட்ட இருக்க நிலசக்தி எந்த வித எண்ணங்கள்னாலும் அதை முளைக்க வச்சிருது. பெரும்பாலும் ஒரு 5% முளைக்காமல் போக வாய்ப்பு இருக்குது. அது நம்மக்கிட்ட இருக்க நிலம்னாலும் சரி, நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய நிலம்னாலும் சரி. மற்றபடி 95% வந்து முளைச்சிருது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நீர், அது வந்து வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. அப்போ இந்த எண்ணங்கள் வளர்ச்சி அடைகிறதுக்கு இந்த நீர் அப்படின்ற சக்தி மையம் உதவியாயிடுது. காற்றுன்னு எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து மிதமாக இருந்தாலும் சரி, பலத்த காற்றாக இருந்தாலும் சரி, அது வந்து கீழே என்ன இருக்குன்னே பார்க்காது. தூசி எது இருந்தாலும் எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டு போயிடும். அப்போ இது என்ன மாதிரி எண்ணங்கள் இருக்குன்னு பார்க்காம நமக்குள்ளே இருக்க காற்று சக்தி அது எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுட்டு போயிடுது. நெருப்பு அப்படின்னும் போதில் அது இறை சக்தி. இறை சக்தியாக இருந்தாலுமே நம்ம உணர்கிற பட்சத்தில் அது நமக்கு சரியான வேலையை பார்த்து கொடுக்குது. உணரலை அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு வித நெருப்பை எடுத்துக்குவோம். ஒன்று வந்து காட்டுத்தீன்னு எடுத்துக்குவோம். ஏதோ ஒரு விஷயம் வந்து தேவையில்லை, அதை எரிக்கிறோம். அது வந்து சீராவா எரியுது? எப்படி அது வந்து பரவுது? என்னென்ன வேலைகள்லாம் பார்க்குது? அதே வந்து வீட்டில் ஒரு தீபம் ஏற்றுறோம், நல்லா அந்த திரியை வந்து முன்னாடி நீவி விட்டு ஏற்றுறோம். அது எவ்வளோ அழகாக ஒரு பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அப்போ இந்த தெய்வீக சக்தி, இந்த நெருப்பு அப்படின்றது எந்த மாதிரி எண்ணங்களை வந்து அழிக்கணும் அழிக்கக்கூடாதுன்றதை நம்ம உணரணும். இல்லைன்னா அது எல்லா எண்ணங்களையும் அழிச்சு விட்டுட்டு போயிடும். இப்படி சீரற்று இயங்குறதை தான் பயிற்சி முறை மூலமாக அவங்க சீராக இயக்கி அந்த இறுதி நிலையை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. ஆன்மீகம் அப்படின்னும் போதில் முதல்ல பெரும்பாலும் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்து உடல். உடல்னா என்ன? நம்ம சாதாரண உடல்னா நம்ம ரொம்ப எளிமையாக நினைக்கிறோம். உடலை பற்றி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நமக்கு தெரியாத விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. அப்போ உடல்னா என்ன அப்படின்றத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். உடல் வந்து நம்மக்கிட்ட பேசும். அடுத்து மனம். மனம் எவ்வளோ சக்தி நிறைந்தது அப்படின்றது நமக்கு தெரியணும். அந்த சக்தியை எப்படி பயன்படுத்த தெரியணும் அப்படின்றது நமக்கு தெரியணும். அதில் உள்ள எண்ணங்கள், உணர்வுகள் பற்றி நம்ம தெரியணும். இதுக்கு அடுத்து இது நம்ம இந்த உடல் அல்ல, மனம் அல்ல, எண்ணங்கள் உணர்வுகள் அல்ல, அந்த தெய்வீக சக்தி நமக்குள்ளே இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியணும். இது தெரிஞ்சாலுமே இது எல்லாமே ஒன்று அப்படின்றத நம்ம உணரணும். ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை, இது எல்லாம் சேர்ந்த கலவை தான் நம்ம அப்படின்றத நம்ம உணரணும். இது எல்லாம் உணர்ந்து அந்த பயிற்சி முறை, சுவாச பயிற்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது இயல்பான சீரான சுவாசம் நடக்கிறதுக்கு ரொம்ப வந்து உதவிகரமாக இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி எண்ணங்கள் வந்து நம்ம போட்டாலும் எதை எதை வந்து முளைக்க விடணும் அப்படின்றத அந்த நாலேஜ் அது அந்த நிலம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறது. நீரும் அதற்கேற்ற மாதிரி நாலேஜை வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு உதவியாக இருக்குது. இந்த காற்று தான் நம்ம சுவாச பயிற்சி மூலமாக சீராக இயங்க ஆரம்பிச்சிருதுல, அப்போ சரியான எண்ணங்கள் பரவுறதுக்கு அது காரணமாக இருக்குது. நெருப்பு அப்படின்னும் போதில் நம்ம அதை வந்து சரியான முறையில் புரிஞ்சுக்கிறோம். அது தேவையான எண்ணங்களை தக்க வச்சு தேவையற்ற எண்ணங்கள் அழியிறதுக்கு காரணமாக இருக்குது. நெருப்பு அப்படின்றது குண்டலினிக்கு இணையாக சொல்லுவாங்க. அதனால தான் அந்த குண்டலினி பயிற்சி பண்ணும்போதில் நிறைய அதில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நிறையா போட்டிருப்பாங்க. அதுபடி நம்ம பண்ணும்போதில் அது வந்து மேலே எழும்பி வரும். அந்த மேலே எழும்பி வரும்போதில் தான் அது அந்த சக்தி மையங்களில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை வந்து அழிக்க ஆரம்பிக்குது. அந்த விரதம் இருக்க சொல்கிறதுக்கெலாம் காரணம் அதுதான். பெரும்பாலும் வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், நாபி சக்தி வந்து இதாகும். அதுக்கு மேலே வந்து அந்த சக்தி எழும்பணும் அப்படின்ற பட்சத்தில் விரதம் அப்படின்னும் போதில் அந்த வயிறு வந்து எம்டியாக இருக்கும். அந்த நேரத்தில் இது அழகாக மேலே எழும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி விரத முறைகள், பயிற்சி முறைகள் இன்னும் எவ்வளவோ சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாம் நடந்த பிறகு ஆகாயம். ஆகாயம் அப்படின்றது நம்ம அப்படியே ஏதோ ஒன்று பறந்து விரிஞ்சு இருக்குது அப்படின்னு கண்ணுக்கு மேகம் தெரியுது, சூரியன் இருக்கார் அப்படி தான் நம்ம நினச்சிட்ருக்கோம்.
அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது சீராக செயல்படும் போதெல்லாம் அது எவ்வளோ விஷயங்களை வந்து நம்மளால் வந்து உள்வாங்க முடியும். அப்படி உள்வாங்கிறது வந்து அந்த உயர்நிலை குரு வந்து ஒருத்தவங்க வாழ்க்கையவே மாற்றி அமைக்கிறதுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் உள்வாங்க முடியும் அவங்களால. அப்போ இந்த 4 விஷயங்களையும் அவங்க சரி பண்ணி இந்த ஆகாயம் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே போய் அவங்க வாழ்க்கையையும் அவங்க சிறப்பாக வச்சுட்டு அவங்க மூலமாக பல பேர் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கான வேலையை செய்கிறாங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கணுன்ற நல்ல எண்ணங்கள் உள்ளவங்களுக்கு இந்த விஷயம் வந்து கிடைக்கிது. அப்போ அந்த உயர்நிலை குரு எவ்வளோ பயிற்சி பண்ணி அந்த இறுதி நிலையை அடைஞ்சிருப்பாருன்றது இப்போ நமக்கு தெரிய வரும். இந்த மாதிரி பிறர் நலனுக்காக செயல்படணும்னு நினைக்கிறவங்களுக்கு இறைவன் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து பார்த்து கொடுக்குறாரு. இப்போ அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குது. அவங்க மூலமாக அவங்க மேலே உண்மையாக அன்பு செலுத்துகிறவங்க வாழ்க்கையும் அவங்க சிறப்பாக மாற்றுறாங்க. ஏன்னா அன்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். கடவுளாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், அந்த அன்பை தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. அந்த அன்பில் தான் அவங்க வந்து நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு தேவையான விஷயங்களை சரி பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ அந்த உயர்நிலை குருவோட கனெக்டிவிட்டி எனக்கு இந்தளவு மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னா அந்த உயர்நிலை குருவுக்கு நான் உண்மையிலே வந்து ரொம்ப நன்றியை சொல்கிறேன். இப்போ வந்து ஒருத்தர் இருக்கார். ஒரு படிப்பு வந்து ஆன்மீக படிப்பு வந்து நல்லா வந்து பரவலாக பரவிட்டு வருது. அதில் வந்து ரொம்ப அழகாக தெளிவாக நிறைய விஷயங்கள், நன்றி உணர்வு, மன்னிப்பு ப்ரேயரு, பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இன்னும் எவ்வளோ விஷயங்கள் அதில் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஆன்மீகம்னாலே நம்ம என்ன நினப்போம்? காவி உடையை கட்டிக்கிட்டு சாமியை பேரை குரு பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு பணமும் முக்கியம். அது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம தவறான எண்ணங்கள் போட்டிருந்தா அதை என்ன மாதிரி அழிக்கணும், சரியான எண்ணங்களை எப்படி விதைக்கணும், இப்படி நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. அதோட பேரை இப்போ நான் சொல்ல விரும்பலை. அந்த படிப்பு மூலமாக தான் எனக்கு இந்த உயர்நிலை ஆன்மீக குருவோட கனெக்டிவிட்டி கிடச்சது. அந்த படிப்புக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த உயர்நிலை ஆன்மீக குருவுக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அந்த 7 சக்கரங்கள் செயல்படும் விதம் சொல்லியிருந்தேன்ல, அந்த இறுதி நிலையை அடையிறதுக்கு இவங்க மேற்கொண்ட அந்த அத்தனை பயிற்சி முறைகளுக்கும் அவங்க எவ்வளோ காலகட்டம் எடுத்திருப்பாங்க. அப்போ ஒரு உண்மையான அன்பு அவங்க அவ்வளோ காலகட்டம் அத்தனை வருடங்கள் எடுத்த பயிற்சியை ரொம்ப எளிமையாக ரொம்ப சீக்கிரமாக கொடுக்குற மாதிரி இருக்குன்னா அன்பு எவ்வளோ வேல்யூபிளானது அப்படின்றத ஒவ்வொருத்தரும் உணர்ந்துக்கோங்க. அப்படிப்பட்ட ஆன்மீக குருவோட ஆசி எனக்கு கிடைச்சதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி.